தமிழர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய ஊரிலே நாங்கள் பிடித்து காட்டிவிட்டோம் என்ற பிரச்சாரத்தினுடைய அடிப்படையாகத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வல்வெட்டித்துறைக்கு வந்ததும் ஜேவிபியில் இருக்கக்கூடிய ஒரு உள்ளூர் பிரதிநிதியுடைய தாயை கட்டிப்பிடித்ததும் தளபதி கிட்டுடைய மறைவிலே தமிழர் தேசிய தலைவர் மேதகு பிரபா அவர்களும் கிட்டுடைய தாயாரை உணர்வு பூர்வமாக அழைத்தது போன்ற ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டு
சிவாஜிலிங்கமும் சைக்கிள் தரப்பும் சேர்ந்து வல்வெட்டித்துறை மக்களை ஏமாற்றிவிட்டார்களா?
தமிழர் தேசிய தலைவருடைய வட்டாரம் என்னிடம் 100 மீட்டர் இடைவெளி, அந்த வட்டாரத்தை கூட விட்டு கொடுத்து இப்பொழுது தமிழ் கட்சியை பார்த்து நீங்கள் கஞ்சா கொடுத்தார், கசிப்பு கொடுத்தார் என்று சொல்கிறார்களே, நீங்கள் உங்களை பார்த்து கேளுங்கள். இரவு 10 மணிக்கு பின்னர் அமைச்சர் பெண்களை எல்லாம் அழைத்து கருத்தரங்குகள் நடத்தப்பட்டது.
வவுனியாவிலே வைத்து திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த கூட்டு என்பது கொள்கைகளுக்கானது அல்ல, வெறும் கதிரைகளுக்கானது என்று சொல்லியிருக்கிறார்.
தம்பி, நீங்கள் டாக்டர் அர்ஜுனாவும் செய்து கைகள் அர்ஜுனா சொல்லியிருக்காரு, ஒட்டுக்குழுக்களுக்கு இப்போ தலைமை தாங்கிறதுக்கு இந்த மாதிரி போயிட்டார் என்று.
சுமந்திரன் சொல்லுகிறார், நீங்கள் பேசிவிட்டு ஏமாற்றி விட்டீர்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். வணக்கம், இது Chakaraviyugam. வார்த்தையினும் வாழ்கொண்டு கருத்துக்களோடு மோதுகின்ற களம். இன்றைய நாளும் பேச வேண்டிய மிக முக்கியமான சில விடயங்கள் பேச போகிறோம். அந்த வகையில் எங்களோடு பேசுவதற்காக தமிழ் தேசிய செயற்பாட்டிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
குறிப்பாக இப்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்று நிறைவடைந்து மீண்டும் அதிலே ஆட்சி அமைப்பது தொடர்பான பல்வேறு குளறுபடிகள், அது தொடர்பான பல்வேறு பேரம்பேசல்கள், பல்வேறு கூட்டணிவுகள் தொடர்பான பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காலப்பகுதியிலே நீங்களும் ஒரு கூட்டிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சம நேரத்திலே இந்த கூட்டு தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
நாங்கள் கூட்டு சேர வேண்டிய நேரத்தில் சில கட்சிகளுக்கு நான் சார்ந்த தமிழ் தேசிய கட்சிக்கு என்று நகரசபை ஒதுக்கப்பட்ட நேரத்திலே நாங்கள் 100% அதை வேட்பாளர்களை நிறுத்த முடியாது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பிலேயும் வேட்பாளரை நிறுத்த வேண்டியிருந்தது. ஏற்கனவே அங்கே 2 உறுப்பினர்கள் நகரசபை உறுப்பினர்களாக இருந்திருக்கின்றார்கள். கடைசியாக 2018 23 வரை 22 வரை இருந்த சபையில் 22, 23 காலத்திலே. ஆகவே நான் போட்டியிட இருந்த வட்டாரம் தமிழர் தேசிய தலைவருடைய வட்டாரம் என்னிடம் 100 மீட்டர் இடைவெளி, அந்த வட்டாரத்தை கூட விட்டு கொடுத்து, சரி அவர்கள் அதிகமாக கேட்கிறார்கள், சரி இவர்கள் இளைஞர்கள் அது வரட்டும், நான் மேலதிக பட்டியலில் நின்றது. துரதிருஷ்டவசமாக 32 வாக்குகளை நாங்கள் இன்னும் அதிகமாக பெற்றிருந்தால் எங்களுக்கு மேலதிகமான ஆசனம் கிடைத்திருக்கும். 90 வாக்குகள் எல்லாம் EPDP ஒரு ஆசனத்தை பெற்றுக்கொண்டது. அந்த ஆசனத்தை நாங்கள் 91 வாக்குகளை பெற்றிருந்தால் எடுத்திருக்க முடியும்.
இன்னொரு விடயத்தை நாங்கள் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், திரு சிவாஜிலிங்கம் அவர்களுடைய பெயர் வல்வெட்டித்துறை நகர சபையிலே தேர்தலின் போது மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டுக் கொண்டோம். சிவாஜிலிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த தொடர்ச்சியான tamil தேசிய செயற்பாட்டாளரை நாங்கள் நகரசபையினுடைய நகரபிதாவாக அமர்த்தி வைப்போம் என்று சொல்லி tamil தேசிய பேரவை என்று சொல்லக்கூடிய இந்த சைக்கிள் தரப்பு தொடர்ச்சியான பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதன்படியாக தேர்தலில் மக்கள் ஆணை வழங்கப்பட்டது. இதனையே வல்வெட்டித்துறைக்கு வெளியிலே இருக்கக்கூடிய ஏராளமானவர்களும் விரும்பி இருந்தார்கள். சிவாஜிலிங்கம் என்ற அந்த மனிதருடைய தொடர்ச்சியான சேவைகளுக்கு ஒரு பரிசாக என்றாலும் அவருடைய இந்த காலப்பகுதியிலே அவர் வல்வெட்டித்துறை நகரசபையினுடைய பிதாவாக இருக்க வேண்டும் என்ற மாதிரியாக ஆதரவு குரல்கள் வெளிப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தலுடைய முடிவுகள் வந்த பின்பதாக அந்த விடயம் சாத்தியமில்லை என மாறி இருக்கிறது. இப்படிக்காக இருந்தால் எங்களிடம் இருக்கக்கூடிய கேள்வி இதுதான். அதாவது சிவாஜிலிங்கமும் வல்வெட்டித்துறை மக்களையும் tamil தேசிய பேரவை என்று சொல்லக்கூடிய அந்த சைக்கிள் தரப்பு ஏமாற்றி இருக்கிறதா, அல்லது சிவாஜிலிங்கமும் சைக்கிள் தரப்பும் சேர்ந்து வல்வெட்டித்துறை மக்களை ஏமாற்றி விட்டார்களா?
இதை நாங்கள் வல்வெட்டித்துறை மக்களை எங்களுடைய கூட்டணியோ சிவாஜிலிங்கமாக மாற்றினார் அல்ல. நான் எனக்கு எத்தனையோ 54 வருஷ அரசியல் அனுபவம். வல்வெட்டித்துறை நகரசபையை பொறுத்தவரை நகரசபை தேர்தலில் நகரசபை மாத்திரமல்ல, பல திருகோணமலை மட்டக்களப்பு உட்பட பல சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பங்கு பற்றிய என்ற வகையிலே இதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்பொழுது இந்த முடிவு அமைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி எப்படியாவது எப்பாடுபட்டு யாழ்ப்பாண மாநகர சபை வல்வெட்டித்துறையை பிடிக்க வேண்டும் என்பதிலே மிகச்சிறப்பான ஈடுபாட்டை காட்டினார்கள். எல்லா இடத்தையும் பிடிக்க வேண்டும் அவர்களுக்கு வேண்டாம். அதுவும் குறிப்பாக தமிழர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய ஊரிலே நாங்கள் பிடித்து காட்டிவிட்டோம் என்ற பிரச்சாரத்தினுடைய அடிப்படையாகத்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வல்வெட்டித்துறைக்கு வந்ததும் ஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு உள்ளூர் பிரதிநிதியுடைய தாயை கட்டிப்பிடித்ததும் போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் தளபதி கிட்டுடைய மறைவிலே தமிழர் தேசிய தலைவர் மேதகு பிரபா அவர்களும் கிட்டுடைய தாயாரை உணர்வு பூர்வமாக அழைத்தது போன்ற ஒரு நாடகம் அரங்கேற்றப்பட்டு பல சிறப்பாக தெற்கிலே அவர்கள் என்ன செய்தார்களோ இல்லையோ, வடக்கிலே அவர்களுடைய ஆதரவாளர்கள் பணத்தை ஆறாக விடவிட்டார்கள்.
இப்பொழுது தமிழரசு கட்சியை பார்த்து நீங்கள் கஞ்சா கொடுத்தார், கசிப்பு கொடுத்தார் என்று சொல்கிறார்களே, நீங்கள் உங்களை பார்த்து கேளுங்கள். உங்களுக்கு சார்பாக இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுடைய பணத்தை கோடான கோடியாக கொள்ளையடித்த விண்ணாதி விண்ணர்களும் மன்னாதி மன்னர்களும் சேர்ந்து அவ்வளவு பணத்தை ஓடவிட்டார்கள். அதே போல உள்ளூரிலே கொண்ட ஆதரவாளர்கள் தேர்தல் முதல் நாள் இரவு நானும் எனக்கு ஆதரவாக செயற்பட்ட தம்பி அவர் இணையதளத்தை நடத்தி கொண்டிருந்தார். போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு இரவு 9 மணிலிருந்து 11 மணி வரை ஒரு முறைப்பாடு சார்ந்தமாக அந்த வல்வெட்டித்துறை JVP வேட்பாளர் தலைவர் கொடுத்த முறைப்பாட்டிலே அது ஒரு செய்தியை சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 500 கால்போத்தில் சாராயத்துடன் வடமராட்சியை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னதாக பிரசுரிக்கப்பட்டது. ஆகவே நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பின்னர் இவ்வாறு கூறியிருக்கிறீர்கள். நான் என்ன பண்ண மறப்பே அவரை போட்டு நான் சொல்கிறேன், மன்னிப்பு கேட்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் வேண்டாம் வழக்குக்கு போங்கள், நாங்கள் வழக்கை சந்திக்கிறோம். அல்லது தடுத்து வைக்க போகின்றீர்கள் என்றால் வாங்கில படுக்க விட்டால் வாங்கில படுக்கிறேன், இல்லை படுக்க தயார். நான் 10 தரம் என்ன நான் கழிப்பறைக்கு செல்ல வேண்டியிருக்கு, கொண்டு இருக்கு, நீ நீங்கள் வர வேண்டியிருக்கு கொண்டெல்லாம் சொன்ன பின்னர் அவர் இல்லை இல்லை நான் பிறகு பார்ப்போம்னு சொல்லிவிட்டு போலீசார் அனுப்பி அது எங்களுக்கு நான் அவரை கேட்டேன், நீங்கள் ஒரு விளையாட்டு கழகத்துக்கு 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்கீங்க, வெள்ளத்தை சந்தியிலே 3 லைட்டை போட்டிருக்கீங்க, இதெல்லாம் தேர்தல் விதிமுறை முறை இல்லையா? இவ்வாறு எத்தனையோ விதிமுறை முறைகள். இரவு 10 மணிக்கு பின்னர் அமைச்சர் பெண்களை எல்லாம் அழைத்து கருத்தரங்கள் நடத்தப்பட்டது. அதில் என்ன பேசப்பட்டது என்று மக்களே தெரியும். அதை நீங்கள் பிடிக்க வேண்டும் என்று தேர்தல் விதிமுறைகள் எல்லாத்தையும் மீறி சென்ற பொழுது நாங்கள் அதை தேர்தல் ஆணைக்குழுக்கும் சொல்லவில்லை, மற்றவர்களுக்கு முறைப்படவில்லை. இதுக்கு மக்கள் தீர்ப்பு தருவார். இன்னொரு விடயத்தை செய்து கையாண்டார்கள். நீங்கள் போட்டியிடுகிறீர்கள், தோல்வி அடைந்தால் உங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும், உங்களுடைய அணி வெற்றி பெறாவிட்டால் உங்களுடைய அரசியல் எதிர்காலம். நான் இல்லை, சிவாஜிலிங்கத்தினுடைய தனிப்பட்ட கௌரவம் முக்கியம் அல்ல. தலைவர்கள் பலர் வாழ்ந்த மண்ணிலே எங்களுடைய மண்ணினுடைய எங்களுடைய ஊரினுடைய கௌரவம் தான் முக்கியம். ஏன் மஹிந்த ராஜபக்ச மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்துவிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியும் என்றால், நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தனால என் நகரசபை தலைவராக நகரசபை உறுப்பினராக இருப்பதில் என்ன பிள்ளை? இந்த கேள்வியை எழுப்பிவிட்டுத்தான் இந்த தேர்தலை சென்று இதில் எந்த சதியும் இல்லை. இப்பொழுது என்னுடைய அணியைச் சேர்ந்தவர்கள் நான் வந்து நீ வந்து என்ன பதவியை ராஜினாமா செய்கின்றேன் என்று சொல்கிறார்கள். ஆகவே பொருத்தமான ஒருவரை ராஜினாமா செய்து நான் ஒரு நகரசபை உறுப்பினர் வந்து மீண்டும் தலைவராக தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தலைவராக வருவேன்.
என்ன ஒரு விடயம் இருக்கிறது? குறிப்பாக இப்போது பல்வேறு விடயதாரங்களிலே பல்வேறு முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த சிவாஜிலிங்கம் என்ற நபரிடமிருந்து கேட்கக்கூடிய கேள்விகள் இவை. அதாவது டக்ளஸ் தேவானந்தாவுடனான, அதாவது EPDP உடனான பேச்சுவார்த்தைகள் பல்வேறு கட்சிகள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சி பேச்சுவார்த்தைகளுக்கான சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ் தேசிய பேரவை தொடர்பாகவும் அவர்களும் இந்த பேச்சுவார்த்தைக்கான முனைப்புகளை மேற்கொள்வதாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதாவது டக்ளஸ் தேவானந்தாவுடனான ஒரு கூட்டை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இன்றைய தினம் கூட எனக்கு என்னுடைய நண்பர் ஒருவர் அழைத்தார் தொலைபேசியிலே. இவ்வாறு ஒரு செய்தி ஒன்று ஒரு இணையத்திலே வெளிக்கூடிய ஒரு பத்திரிகையிலே வந்திருக்கிறது என்று உடனடியாக எனக்கு அதை அனுப்புமாறு கேட்டிருந்தேன். அனுப்பியிருந்தார். பார்த்த உடனே எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ சட்டத்தரணி திரு ஸ்ரீகாந்த் அண்ணனோட தொடர்பு கொண்டேன். இல்லை தம்பி, இந்த உண்மை அறிய வேண்டும், நீங்கள் உடனடியாக திரு செல்வராஜா கஜேந்திரனுடன் பேசுங்கள். அவருடன் பேசிய பொழுது அவருடைய இணைப்பு தொடர்ந்து பாவனையில் இருந்த காரணத்தால் நான் உடனடி திரு தீபன் திலீசன் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரியுமா என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், அண்ணா இது ஒரு பொய்ச்சை, திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் திரு சுரேஷ் பிரபு தொடர்பு கொண்டு அவருக்கு செய்தி அனுப்பி திருப்பூர் சுரேஷ் பிரபு இது பொய்யான செய்தி என்ற குறுஞ்செய்தியை திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு அனுப்பியிருக்கின்றார். அவை நீங்கள் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை சொன்னுடன் தான் அந்த விடயத்தை நான் விட்டேன். இல்லாவிட்டால் நிச்சயமாக இந்த விடம் எங்களை பொறுத்தளவே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டு இந்த வெளியில் வந்ததே இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்துக்கு திரு செல்வம் அடைக்கலான் வாக்களித்தார். ரெண்டாவது வாக்கெடுப்பில் மூன்றாவதில் எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்றதில் நாங்கள் உறுதியாக நின்றோம். வேண்டுமென்றால் நான் போகாமல் இருந்தேன். என்ன எதிர்த்து வாக்கக்கூடிய ஆண்டவருடைய தான் நாங்கள் அந்த கூட்டணியில் இருந்தபடி அது எங்களை பொறுத்தளவு, எங்களை தமிழ் தேசிய கட்சி பொறுத்தளவில்லை நான் நினைக்கிறேன் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதில் உறுதியாக இருப்பார். ஏனென்றால் உதாரணமாக நான் சபைக்கு போட்டியிட என்று தீர்மானித்த பொழுது கூட வல்வெட்டித்துறை நகரசபை, பருத்தித்துறை நகர சபை, சாவச்சேரி நகரசபை, சாவச்சேரி நகரசபையிலே எங்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் சமமான ஆசனங்கள். ஆனால் சில 100 ரூபா எங்களுக்கு அதிகம். ஊர்காவல்துறை பிரதேச சபையிலே தனிப்பெரும் கட்சியாக இப்படி இருக்கிறது. ஆனால் நான் அங்கே போட்டியிட தீர்மானித்த காரணம் தமிழ் தேசிய அணிகளில் நாங்கள் ரெண்டு இருக்கின்றோம். அவை EPDP ஒரு சமரசம் என்ற ஒரு சிந்தனை இருந்தால் நாங்கள் ஊர்காவற்துறை பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடவுக்கு துணிந்திருக்க மாட்டோம் என்று அதே மாதிரி அங்கே எல்லா இடங்கள்லையும் அவர்களுடைய ஆசனங்கள் எங்களுக்கு எதிராக நிற்கும். ஏற்கனவே திரு டக்ளஸ் ஆனந்தாவுடைய கட்சியின் பேச்சாளர் ஊடக சந்திப்பு சொல்லியிருந்தார், தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு எங்களுக்கு ஆதரவு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதன் பின்னர் மாற்றம் வரலாம், வராது நல்ல பிரச்சனை. எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் இதிலே எந்த சிங்கள பேரினவாத கட்சியோடும் சமரசம் போவதற்கு தயாராக இல்லை. அதோடு சேர்ந்து நின்று செயற்பட்டவர்களோடும் நாங்கள் போவதற்கு தயாரில்லை என்ற நிலைமை அதிலே இறுக்கமாக இருக்கின்றது. அதிலே தோல்வியை நாங்கள் தழுவினாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது, மிக குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வவுனியாவிலே வைத்து திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த கூட்டு என்பது கொள்கைகளுக்கானது அல்ல, வெறும் கதிரைகளுக்கானது என்று சொல்லியிருக்கிறார். அப்படியாக இருந்தால் வெறும் கதிரைகளுக்காகத்தான் உங்களுடைய கூட்டு இடம்பெற்றிருக்கிறதா?
இல்லை, நிச்சயமாக இது சம்பந்தமாக இந்த ஒப்பந்தத்தை பற்றி கூட இதில் இருக்கிற அம்சங்கள் பற்றி நாங்கள் தீவிரமாக 11:30 மணிக்கு சந்திப்பு தனியாரோடு நடைபெறுவதற்கு முன்னர் கூட நடைபெற்ற கூட்டத்திலே நாங்கள் சில விஷயங்களை இறுக்கமாக சொல்லியிருந்தோம். தமிழ் தேசிய கட்சியின் சார்பிலே நான் இறுக்கமாக தெரிவித்திருந்தேன். இது ஒரு இனப்பிரச்சனை தீர்வை நோக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதிலே இந்த எங்களுடைய ஒப்பந்தத்தின் வாசகம் கூட இடப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலோ தேர்தல் கூட்டுகளை பற்றி எதுவுமே சொல்லப்படவில்லை. ஆனால் இது படிப்படியாக பலமடைந்த ஒரு கூட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஊடகவியலாளர் கேள்வி கேட்டார்கள், எதிர்வரும் 6 மாதமோ கொஞ்ச காலத்துக்கு பிறகு வர போன்ற மாகாண சபை தேர்தலில் நீங்கள் ஓரணியாக போட்டியிடுவீர்களா? அதை இப்பொழுது நான் சொல்ல முடியாது என்று சொல்கிறோம். ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட அவர்களுக்கு எங்களுக்கு இடையில கொள்கை இணக்கப்பாடு வந்து, இதே போல இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் எதிர்பார்க்கின்ற கொள்கையில் இணக்கப்பாடு வர வேண்டும். 19 tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கில் இருக்கிறார்கள். அதில் 8 பேர் ஏவிபியை சேர்ந்தவர், 8 பேர் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள். திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒன்று, திரு செல்வாடை இன்னொன்று, இன்னொரு டாக்டர் அர்ஜுனா. இங்கே 11, அங்கே 8. நாங்கள் 11 பேரும் இணைந்து ஒரு பொது அடிப்படையிலே பொது கோரிக்கை அடிப்படையிலே செல்லாவிட்டால் ஒற்றையாட்சி எங்கள் தலையிலே கட்டியடித்து இந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கு, இல்லாமல் செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீவிரமாக செயற்படும். ஆகவே இந்த கதிரைகள் இது 4 வருடத்துக்கான பதவிக்காலம். அது இதையொட்டி எங்களுடைய இனப்பிரச்சனை தீர்வை போட்டுடைக்கக்கூடிய விதத்திலே முரண்பாடுகள் வரக்கூடாது. இன்றைய தினம் கூட நான் நடத்திய ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லியிருக்கிறேன்.
மூன்று தரப்புகளும் சேர்ந்து பேச உள்ளூராட்சி மன்ற இந்த ஆசனங்கள் எந்தெந்த இடங்களிலே எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பேசி, அதே போல tamil மக்கள் கூட்டணி டாக்டர் அர்ஜுனா போன்றவர்களுடைய அவருடைய ஆதரவை நாங்கள் கோருகின்றோம், அவர்களுக்கு நாங்கள் ஆதரவை கொடுப்போம் என்ற அடிப்படையில் தீர்மானம் பெற வேண்டும் என்று. அப்பொழுதுதான் அதை கேட்டுவிட்டு ஒரு உடவியலாளர் நான் நினைக்கிறேன் அதை நேரலையாக விட்டிருக்கார் போலக்கு. ஒரு உடனடியாக அது திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு கட்சியினுடைய தீவிர ஆதரவாளர், அவருடைய 3 மாவீரர்களுடைய தந்தை. அவர் என்னை பார்த்து கேட்டார், தம்பி நீங்கள் டாக்டர் அர்ஜுனாவும் செய்து கைகள் அர்ஜுனான்னு சொல்லியிருக்காரு, ஒட்டுக்குழுக்களுக்கு இப்போ தலைமை தாங்கிற கஜேந்திரகுமார் போயிட்டார் என்று. ஐயா அப்படி எத்தனையோ கருத்துகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. அவர் இன்றைக்கு சரியோ புள்ளியோ மாறல் தெரிவு செய்யப்பட்டிருக்கார். 19 பேரில் அவர் ஒருவர். இதை இலக்கு வைத்து தான் நாங்கள் செல்கின்றோம். ஒரு பொது இணக்கப்பாடு வர வேண்டும். தேர்தலில் தனித்தனியாக கேட்கணும், இனி வர்ற தேர்தலில் 5 இல்லை 10 கேட்கிறாலும் கேளுங்க, அது பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பொது இணக்கப்பாட்டை நாங்கள் ஏற்படுத்தி செல்ல வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதில் நான் மிகவும் உறுதியாக இருக்கிறோம்.
ஒரு விடயத்தை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், மூன்று தரப்புகளும் ஒன்றிணைந்து பேச வேண்டும், ஒரே மேடையிலே பேச வேண்டும் என்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருந்தீர்கள். இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறுவது தமிழரசுக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையே பேச்சுவார்த்தை இடம்பெறுது. அதிலே தமிழரசினுடைய பொதுச் செயலாளர், பதில் பொதுச் செயலாளர், அதேபோல பதில் தலைவர் ஆகியோர் பங்கு பெற்றிருந்தார்கள். அதே நேரத்திலே தமிழ் தேசிய பேரவை சார்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் செயலாளரும் மாத்திரமே பங்கு பெற்றிருந்தார்கள். அப்படியாக இருந்தால் அங்கே நீங்கள் உங்களுடைய கூட்டு சார்பாக பங்காளிகளாக நீங்களை அழைக்கப்படவில்லையா? அதே போல அல்லது உங்களுடைய தரப்பிலே நீங்கள் செல்ல மறுத்திருந்தீர்களா?
இது சம்பந்தமாக ஒரு புரிந்து வந்தால்தான் ஒவ்வொரு சந்திப்புகளை பற்றி எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. சந்திப்புக்கு எல்லாருக்கும் சேர்ந்து கொண்டு போகணும் என்று தேவை, நாங்கள் அதை வற்புறுத்தவில்லை. ஆனால் இவ்வாறு ஒரு புரிந்துணர்வு வந்தால்தான் எதிர்காலத்திலே கூட ஒத்துழைக்க முடியும் என்ற கருத்தை திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்து வந்தார். அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டு அதனுடைய 4-5 நாட்களாக அதனுடைய டிராப்டை கூடிய அளவை திருத்தி சரி பண்ணி கொடுத்ததிலே திரு பங்களிப்பு இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு அந்த அந்த கோப்பிகள் அனுப்பப்பட்டு எங்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு மாற்றங்கள் செய்யப்பட்டு இதிலே உள்ளூராட்சி தேர்தலை பற்றி குறிப்பிடக்கூட எங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இது வெறும் கூட்டு தேர்தல் கூட்டம் பார்க்கக்கூடாது, இது ஒரு கொள்கையின் அடிப்படையிலான கூட்டாக அமை என்ற அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கிறது. இனி தேர்தல் கூட்டம் பற்றி நாங்கள் பேசி ரெண்டு தரப்பு ஒரு இணக்கத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்றால் ஒரு இணக்கப்பாடு வரவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே திரு சுமந்திரனால் தெரிவிக்கப்பட்ட கருத்து, தனிப்பெரும் கட்சியாக எந்தெந்த சபை எந்த கட்சி வெற்றி பெற்றதோ அதிலே அந்த கட்சிக்கு உரிமை உண்டு. அதே கருத்தை திரு கஜேந்திரகுமாரும் வழிமொழிந்துதான் நாங்கள் 4 சபைகளிலே போட்டியிட போகிறோம். வல்வெட்டித்துறை நகரசபை, பருத்தித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை, மேலதிகமாக ஊர்காவற்துறை நகர சபை என்று கூறியிருந்தார்கள். இன்னொன்றே ஒரு மேலதிகமாக ஒன்றை சொல்லியிருந்தார். ரெண்டாவது வந்த கட்சிகள் துணை மேயர், துணைத் தலைவர் பதவிகளை பெற வேண்டும் என்று. அதற்கு சாதகமான பதிலை திரு சுமந்திரன் தரப்பு தெரிவிக்கவில்லை. அவ்வாறு நாங்கள் நிறுத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது இதில் இணைகின்ற பொழுது ரெண்டாவதாக சங்கு இருக்கின்ற வைப்போம், என்ன தமிழ் தேசிய கூட்டணி அவர்கள் போட்டி உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம்.
இப்படியெல்லாம் பல்வேறு விதமான கருத்தாடல்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் எங்களிடம் அல்லது எல்லோரிடமும் எழக்கூடிய ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கூட்டு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது, இது எந்த அடிப்படையிலான கொள்கையினுடைய கூட்டு என்பது தெரியவில்லை. குறிப்பாக நீங்கள் டெலோவினுடைய கொள்கையிலே முரண்பட்டு தான் நீங்கள் அங்கிருந்து வெளியேறியிருந்தீர்கள். இப்போது டெலோவோடு உங்களுடைய நீங்கள் பங்காளி கட்சியாக இருக்கக்கூடிய அந்த கூட்டிலே டெலோவினுடைய கூட்டாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி இணைந்திருக்கிறது. இப்படியாக இருந்தால் இப்போது எந்த கொள்கையின் அடிப்படையில் உங்களுடைய கூட்டு இருந்திருக்கிறது? அதற்கான பதிலை தெளிவாக வழங்க முடியுமா?
நாங்கள் ஒன்றை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஊடக சந்திப்புகளில் நான் சொன்னதுதான் இன்றைக்கு மீண்டும் சொல்கின்றேன். வடக்கு மாகாண சபையினுடைய மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 36. மாகாண சபையை மேம்படுத்த இந்தியா தீவிர கவனம் எடுக்கிறது நாங்கள் மறுப்பதற்கு இல்லை. கிழக்கு சபையினுடைய எண்ணிக்கை 35. இந்த 36லே 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே நீதியரசர் விக்னேஸ்வரன் ஐயா தலைமையிலே நாங்கள் போட்டியிட்டு 30 ஆசனங்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றது. 36ல 2 மாகாண போனஸ் உட்பட நான் சொல்கின்றேன். இப்பொழுது இந்த 3 அணிகளும் தனித்தனி போட்டியிட்டாலும் இல்லை பேச்சு வைப்போம், ஜனநாயக தேசிய கூட்டணியும் சைக்கிள் கட்சியும் சைக்கிளின் சங்கு இணைந்து போட்டியிட்டாலும் ஒரு தரப்புமே தனிப்பெரும்பான்மையை பெற முடியாது. 19 ஆசனங்களை பெற முடியாது. அது இலங்கை தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். இதிலே அதன் பின்னர் கூட மற்ற ஆதரவை கொண்டுதான் முதலாவது வருகின்ற ஆட்சி ஆட்சி அமைக்க வேண்டி வரும். அது பற்றி நான் என்னுடைய நண்பர்கள் பலருக்கு நான் சொல்லியிருக்கேன், வேண்டுமென்றால் நான் எதிர்கட்சி இருந்தோடு அவர்களுக்கு ஆதரவை கொடுக்குறேன், அவர்கள் ஆட்சியை நடத்துங்கள் என்று. என்ன மக்கள் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதி, தேசிய மக்கள் சக்தியை வாரும் வரவிட மாட்டோம். அது தனிப்பெரும்பான்மை இப்பொழுது இந்த உள்ளூராட்சி இலங்கை தமிழரசு வெற்றி பெற்றது போல மாகாண சபை தேர்தலில் தனிப்பெரும்பான்மை பெற்று 19 ஆசனங்களை பெற முடியாமல் எங்களுடைய ஆசனங்களை நாங்கள் வழங்க வேண்டும் என்ற கருத்தை வற்புறுத்தி அது செயலாக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அதே நேரத்திலே மிக முக்கியமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நீங்கள் இப்படி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே சம சூழலிலே சுமந்திரன் சொல்லுகிறார், நீங்கள் பேசிவிட்டு ஏமாற்றி விட்டீர்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறார்.
இணக்கப்பாடு அப்படின்னா உடனே ஒரு எம்ஓயு மாதிரி சைன் பண்ணிருக்கலாம். பேசிவிட்டாங்க மாற்றிவிட்டா என்னத்தை பேசுறது, என்னத்தை பேசுறது? தனிப்பெரும்பான்மை இல்லை இல்லை, தனிப்பெரும்பான்மை அது இப்படி பார்ப்போம். தனிப்பெரும்பான்மை என்றால் சாவகச்சேரி நகரசபையிலே நாங்கள் பெரும்பான்மை பெற்றிருக்கிறோம். 2 பேரும் சமமான ஆசனங்கள் சில கிடைப்பெற்று அதிலே நாங்கள் போட்டியிடுவோம் என்று இந்த சந்திப்புக்கு முன்னர் திரு சுதந்திரம் கூறியிருக்கார். அப்ப அந்த அர்த்தம் என்ன? நாங்கள் தனிப்பெரும்பான்மை வந்த பின்னர் போட்டியிடுவோம் என்று கூறியிருக்கார். அப்ப மீறினது யார்? திரு சுமந்திரனா திரு கஜேந்திரகுமார் அங்கிட்ட அணியா? அது உங்களுக்கு தெரியும், ஊடகங்களே இருந்தது. அது நீங்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி சிந்தித்து கொண்டிருப்பது. ஏன் திரு சிவஞான ஐயா ஒன்று சொல்லியிருந்தார், 35 சபைகளிலே நாங்கள் பெற்றிருக்கிறோம், நாங்கள் 40 சபைகள் ஆட்சி அமைக்க முற்படுகின்றோம் என்றார். அலுவலகத்திலே குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் குறிப்பிட்டால் அது பிழை இல்லை, அது ஃபவுல் ஃபவுல் இல்லை. ஆனால் நாங்களே சொன்னதான் அதை பற்றி பேசுங்க. நான் என்னோட இன்னும் 13ஆம் தேதி யாழ்ப்பாண மாநகர சபை ஆரம்பமாக போகிறது. 10ஆம் தேதி அவர் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வாய்ப்புகள் இருக்கிற 11 12 கடைசி நாள் நிறைவேற்றிருக்க முடியாது. 10ஆம் தேதி இன்னொரு வாரத்துக்குள்ளே, இன்றைக்கு 4ஆம் தேதி, 5-6 நாளைக்குள்ளே 3 தரப்பும் கூடி, ஏன் காரைநகர் போன்ற பிரதேச சபையிலே சிக்கல் இருக்கிறது. 11 பேர் கொண்ட அந்த சபையிலே 5 கட்சிகள் தலா 2 ஆசனங்களை பெற்றிருக்கு. ஒன்று பண்டிட் சின்ன உள்ளிட்ட சமூக முன்னேற்ற பேரணி, அவர்கள் சமூக ரீதியாக தாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், அதுக்கு எதிராக போராடு ஒன்று சுயேட்சை அணி. எங்களுடைய அணி தமிழ் தேசிய பேரவை 2 ஆசனங்கள், அதே போல் ஐக்கிய தேசிய கட்சிக்கு 2, திரு மணிவண்ணன் தலைமையிலான திரு தமிழ் மக்கள் கூட்டணிக்கு 2 ஆசனங்கள், முன்னாள் தலைவர் பாலச்சந்திரன் அதில் இருக்கிறார். இதே போல ஜேவிபி அவர்கள் 2 ஆசனத்தை பெற்றிருக்கார்கள். இலங்கை தமிழரசு கட்சிக்கு 1. நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். வேண்டுமென்றால் சமூக முன்னேற்ற பேரவைக்கு முதலாவது ஆண்டை கொடுங்கள், முதலாவது 2 வருஷத்தை, 4 வருஷத்திலே 1.5 வருஷத்தை அவர் கொடுங்கள், அடுத்த 1.5 வருஷத்தை திரு தமிழ் மக்கள் கூட்டணி கொடுங்கள், 1 வருஷம் உங்களுக்கு காணும், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அது மணிவண்ணன் அணியோடு கஜேந்திரகுமார் வன்மம் கொண்டிருந்தால் அந்த முடிவுக்கு வரமாட்டார்கள். எங்களை பொறுத்தளவிலே ஜேவிபியை வரவிடாமல் தடுப்பதற்காக என்னென்ன மூலோபாய தந்திரங்களை செய்ய முடியும் அது அத்தனைக்கும் எந்த தமிழ் தேசிய அணியோடும் நாங்கள் பேசுவதற்கு சமரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன் இலங்கை தமிழர் இவ்வாறான பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடாது என்ற கேள்வியை தான் நாங்கள் எழுப்புகின்றோம்.
இப்படியாக இருக்கிற போது நிறைய விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகமான விடயங்களை பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். சிறிய இடைவேளையை தொடர்ந்து மீண்டும் பேசிக்கொள்வோம்.